உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கடந்த வருஷம் இந்த 2024ங்கிறது மிகப்பெரிய அளவில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துருச்சு. முக்கியமா உயிரை மட்டுமே கையில பிடிச்சிருக்க அளவுக்கு நீங்க வாழ்க்கையில படாத பாடுபட்டுட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறுமா மாறுமான்னு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருச்சு. ஆனா மாறினபடியா இல்லை, எதிர்பார்ப்புங்கிறது அதிகரிச்சிருக்கு. எப்பதான் மாறும் என்னுடைய வாழ்க்கை சாமி, இத்தனை நாட்கள் நான் பட்ட துன்பங்கள் போதாதா, இனியும் என்னால துன்பப்பட முடியாது சாமின்னு ரொம்ப வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகரிச்சிச்சு இந்த 2024ல. முக்கியமா 2024 அப்படின்றது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுத்துருக்கே தவிர மற்றபடி வேற எதுவுமே கொடுக்கல. மேசராசினுடைய மனசுல எப்பவுமே கவலைகள் என்பதுதான் இருந்துகிட்டே இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, மேசராசினுடைய மனசுல துன்பமும் கஷ்டமும் இருந்து இருந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாங்க இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குதுல்ல, அதாவது வருஷம் ஜனவரி மாதம் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல, இதுல எந்த அளவுக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் மாறாத என்னுடைய வாழ்க்கை இனி மாறுமா சாமின்றதான் நீங்க கேட்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்குது. இது நாள் வரைக்கும் மாறாமல் கஷ்டப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க இருக்குதுங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. முழுமையான மாற்றங்களை சந்திச்சு குடும்பத்துடனும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் உடனே உடனேன்ட்டு. சரி, மேஷ ராசிக்கார நேயர்களே, முதல் மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொந்தமா ஒரு வீடு கட்டணும்ன்ற ஆசை இருக்குது இல்லைங்க. சொந்தமா ஒரு வீடு கட்டணும், சொந்தமா நமக்குன்னு ஒரு சின்னதா ஒரு வீடை கட்டியிருந்தாலும் சந்தோஷமா அதுல வாழணும்ன்ற ஒரு ஆசை இருந்துச்சுல்ல, அது முதல் ஆசையாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற போகுதுங்க. இப்ப வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த வாடகை வீட்டில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா இவர்கள் வாடகை வீட்டில இருந்தாலும் தனக்கு எல்லா விஷயத்திலையும் துன்பம் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவர்கள் மற்றவங்களுடைய வீட்டுல இருக்கிறதா தான் நினைச்சுப்பாங்க, காசு கொடுத்துட்டு வீட்டுல இருக்காங்க வாடகையா தான். ஆனாலும் இவங்களுடைய மனசுல யாரோ ஒரு வீட்டுல நம்ம வந்து இருக்கிறோம், இதை எப்படி நம்மளால முடிச்சுக்க முடியும், இங்க எப்படி நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்ன்ற எண்ணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். சொந்தமா ஒரு வீடு வாங்கணும், சொந்தமா ஒரு வீடு கட்டணும்ன்ற பல வருஷ கனவுகள் இப்போ வரைக்கும் நிறைவேறலங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு கனவுன்றது நிறைவேறும். முழுவதுமாக வீடு கட்டவில்லை என்றாலும் அதற்கு ஏற்ற முதல் அடிப்படையாக நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது அமையும் இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் சொந்தமா வீடு மட்டும் இல்லைங்க, நிலம் கூட இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல முதல் மாற்றத்தை நீங்க சந்திக்க போகிறீர்கள். அதனால ரொம்ப பெரிய விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த வாழ்க்கையில.
மேசராசினுடைய
இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் நடக்கலைங்க. உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கண்ணீரோடு தான் நீங்க எந்த ஒரு இடத்துக்கும் சென்றாலும் இருக்கீங்க. மத்தவங்க முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டணும், மத்தவங்க முன்னாடி நம்ம வெற்றி பாதையை தொட்டு காட்டணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க. ஆனா உங்களுடைய ஆசை நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இப்ப வரைக்கும் மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் அதாவது போறாங்க, அங்க தன்னுடைய திறமையை வச்சு காமிச்சு வெளியே வரணும், எல்லாத்தையும் வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரிங்க, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கடைசி நிமிஷத்தை வரைக்கும் இவங்களுக்கு தோல்வி மட்டுமே தாங்க மிச்சம் இருக்கு. வெற்றி பெற மாறி வருவாங்க, கடைசியில தோல்வியை தான் தழுவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். அது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, தொழில் இவ்வளவு காலங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மேசராசினுடைய வாழ்க்கையில தொழில பெரும் வெற்றிகளை சந்திக்கவே இல்லை. தொழில இன்னைக்கினாலும் என்றாவது வெற்றி கிடைச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா நாட்கள் கடந்து போறதை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மேச ராசினுடைய வாழ்க்கையில மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணமே மொத்தமா நொறுங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில இனி கஷ்டம் மட்டுமே நிரந்தரமா இருக்கும், எல்லா சந்தோஷத்தையும் நம்ம இழந்துட்டோம், இனியும் சந்தோஷப்படுவதற்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி தொழில பெரிய லாபம் பெறும் நினைச்ச இடங்கள்ல இருந்து நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சிருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் தீர்வுகள் என்பது கிடைக்கும். தொழில நீங்க பட்ட லாபத்துல, அதாவது நஷ்டத்துல இருந்து லாபத்தை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து நல்ல வேலை கிடைப்பது, முக்கியமா சுய மரியாதையுடன் வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது உங்களுக்கு அமையும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. உண்மையை சொல்லணும்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு மரியாதைன்றது நிறைய இடங்கள்ல கிடைக்கல. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. வருகின்ற காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி சுய மரியாதையுடன் வாழ்வதற்கான வேலை, நல்ல சம்பளம் என்பது கிடைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. மேசராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி சொல்றதுன்னா, தன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா அதை யோசிச்சு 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 யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். கொஞ்சம் நஞ்சமான யோசிக்க மாட்டாங்க, ரொம்ப பெரிய யோசனைக்குள்ள போயிருவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இதனால என்ன நடக்கும்னா, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில இனி நல்லது நடக்கவா போகுது, நமக்குன்னு இனி யார் இருக்க போறா அப்படின்னு எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்பவே மனசை போட்டு குழப்பி கஷ்டப்பட்டுப்பாங்க. இப்ப வரைக்குமே இந்த மேசராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சுதாங்க ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
தனக்குன்னு எந்த ஒரு உறவும் இல்லைன்ற ஒரு பயம், தனக்கு மேல அன்பு காமிக்க யாரும் இல்லைன்ற ஒரு வருத்தம்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு கஷ்டப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது இந்த மேசராசிக்காரர்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டுமே சந்திச்ச இந்த குடும்ப வாழ்க்கையிலும் சரி மற்ற வாழ்க்கையிலும் சரி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இனி இந்த மேசராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க மேசராசினுடைய வாழ்க்கையில எது இவர்களை கண்ணீர் விடப்பட்டு கஷ்டப்படுத்துச்சுனோ அது முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷத்தையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள். அதுவும் முழுவதுமாக, கொஞ்சம் நஞ்சமா இல்லைங்க. நினைக்கலாம் ரொம்ப எளிமையா நீங்க சொல்லிடுவீங்க, ஆனா நடக்கிறது எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மையை சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பீர்கள். இது உண்மையாவே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே அதை பார்த்து உணர்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் திருமணம் அமையல் என்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமா என் கூட படிச்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோட சின்ன வயசுல இருக்கவங்களுக்கெல்லாம் ஆகுது சாமி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இத்தனைக்கும் அவங்களோட நான் அழகாவும் இருக்கேன், காசு பணம்னு கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்து வச்சிருக்கேன், சம்பாதிச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சிருக்கேன், அவங்கள மாதிரிலாம் நான் கிடையாது. ஆனாலும் ஏன் எனக்கு அந்த நல்லதுன்றது நடக்கலன்னு மனசுக்குள்ள வருத்தம்ன்றது இருக்கும். மற்றவங்களுக்கு நடக்கிறத நான் தப்பு சொல்லல சாமி, ஆனா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற சாமி எனக்கு கொடுக்க மாட்டேங்கின்ற வருத்தம் மேசராசிக்காரர்கள் அதிகமா இருந்துச்சு. முக்கியமா முருகப்பெருமானை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்ட ஒரு நபர்கள்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். ஒரு நாள் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக தீர்வார்கள். அதாவது மனசுல ஆசைப்பட்ட மாதிரி ஒரு திருமண வாழ்க்கை அமைஞ்சு அதுல சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போய் மகிழ்ச்சிகரமான அந்த வாழ்க்கையை தொடங்குவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அது இல்லாம கஷ்டப்பட்டீங்கள, இனி அதுக்கான எல்லாமே சாத்தியக்கூறுகள் அமையும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல ரொம்ப கவனத்தை செலுத்துவாங்க. முக்கியமா நீங்க அவங்க கூட இருந்து உறுதுணையா இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்வது மூலியமா நல்ல மதிப்பெண்களும், படிப்புல மட்டும் இல்லைங்க, விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுடைய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு செயல்திறனும் தற்போது அமையும். இது நாள் வரைக்கும் மாறாத இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் என்பது நிகழப்போகுதுன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே நான் சொல்றதுதான் நீ செய்யணும், நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி எப்போதுமே இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய விதண்டாவாதம், அதாவது நீ சொல்றது நான் ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லோருமே யோசிச்சு யோசிச்சுக்கிறதுனால இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட விஷயம் என்பது தெரியும். என்ன தெரியுமாங்க? துன்பம் கஷ்டம் மட்டுமே தான் மிச்சம்.
மற்றபடி வேற எந்த ஒரு சந்தோஷமும் இவருடைய வாழ்க்கையில நடக்கவும் இல்லை, நிகழவும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும். முக்கியமா இது நாள் வரைக்கும் மேசராசிக்காரர்கள் தனக்குன்னு யாராச்சும் வந்து உதவி செய்வாங்க, தன் வாழ்க்கையை பார்த்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல, அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய முருகப்பெருமானை வேண்டி இந்த மாதம் முழுவதும் நீங்க உங்களுடைய வீட்டில் வச்சு காலை எழுஞ்ச ஒண்ணுமே சரியா எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் சரிங்க, எவ்வளவு சீக்கிரமா எந்திரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமா மந்திர சொற்களை ஒரு 3 முறை சொல்லுங்க. முருகப்பெருமான மனசாரக வேண்டி மந்திர சொற்களை சொல்லுங்க, தமிழ் மந்திர சொற்களை சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய முருகப்பெருமான். முருகப்பெருமானை வேண்டிட்டு நம்பிக்கோடு இருங்க. வருகின்ற காலங்களில் உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீட்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் எதை பார்த்தும் கவலைப்படவோ இல்லை கஷ்டப்பட்டு கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழும். சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. நம்பிக்கையோடு இத்தனை நாள் வரைக்கும் காத்திருந்தீங்க. இனி ஒரு சில தினங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில மொத்த மாற்றத்தையும் நீங்க சந்திப்பீங்க. அதனால மேசராசினுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானை வேண்டிட்டு நிச்சயமா இருங்க. கண்டிப்பா அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைச்சு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். காத்திருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.